அடியே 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 இவளே, என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே, அடியே அடியே அழகே, காந்த கண்ணழகி. ஏ சாமி அம்மு அம்மு சொல்ல இல்ல புண்டாட்டிய வந்தேனைய சுவாமி, மன்மத சுவாமி, பகிரி சாமி சாமி சாமி.
நிறுத்துங்கடி.
என்னடி இதுதான் புதுசா வந்த புஷ்பா பட டான்ஸ்டி.
என்னடி அத்ததுல?
ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனசு சலிக்கு மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, உதடு வலிக்க கொஞ்சினமே.
அப்படியா?
ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
என்னடி ஏய் சொல்லுடி மனோரஞ்சிதம், இது என்ன பட டான்ஸ் தெரியுமா?
என்னடி ரஞ்சிதா? எங்க பாருங்கடி, இது என்ன படண்டி?
விஜய் வாரிசு பட டான்ஸ்டி.
அப்படியா?
ஆமா,
இப்படியா ஆடி பாடி கொண்டா நேரமோ தெரியாது.
துணி துவைச்சா நேரம் போக தெரியாது.
மன்னனை சொல்லிட்டு நாட்டியம் ஆடுது வழக்க வாங்கடி.
வா போகலாம்.
முருகா முருகா, ஆறுமுகமாக தோன்றிய வேணுமாம், நான் பணிந்தேன் முருகா.
ஒரு தாய் மகளை எடுத்து தங்க தொட்டட்டி கேளும் பாலமூட்டி பொண்ணு மயிரும் மின்னும் வைரம் ஊட்டி சீராட்டி தாளாட்டி அன்பின் பிறப்பிடமாகவும் அறிவிலர் இருப்பமாகவும் கற்பின் துறவரமாகவும் கருணை வடிவமாக வளர்க்கிறார்கள்.
சைலன்ஸ். ஏ ராஜா ராஜா, கூட கூட பேசக்கூடாது.
ஏன் பிற்காலத்தில் மக்கள் மாற்ற வேண்டும், சான்றோர்கள் மாற்ற வேண்டும், ஒவ்வொரு பெற்ற தாயை நெஞ்சம் புக வேண்டும். இதுவே நம் தாய்நாட்டில் ஒவ்வொரு பெண்கள் ஆசை. எப்பேற்பட்ட பொன்னாட்டிலே எந்த கலிங்க நாட்டை ஆண்டு வரும் கருணாகர மாமன்னர், கருணாகர மாமன்னர் என்ற புகழ் சிறப்போடு ஆட்சி பெறுவது யாரெங்கே கவலை?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே வாழ்கவே.
Take your metal sheet.
என்ன சீட்டு?
Sorry, take your plastic sheet. ஏய் உங்க அக்கா யாருப்பா?
ஏய் எங்க?
ஏய் உங்க அக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா.
புட்டு கொடுப்பாங்களா?
ஏய் சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
அண்ணா உக்காண்டாருண்ணா.
டே ஆம்பளை உட்காச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா.
அப்ப இவர் யாரு?
ஆ பலானூர்
யாரு தலா? ஏய்
அடிக்காதீங்க, வலிக்குது.
சீக்கிரம் மண்ணூர் போறது
மெல்ல மெல்ல அடி.
அவுத்துக்குச்சு அவுத்துக்குச்சு.
நாதா தேசே
ஆ நாடு அவுத்துக்குச்சு. நீ உட்காரு கம்மன்.
உட்காருங்க ஐயா.
சார்.
சபைக்கு வரக்கூடிய காவலர் பிள்ளைகளை காலதாமதம்.
ஆமாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயோ
அடா பாய்ங்க, என்ன உலகம் ஐயோ போதா என்னன்னு தெரியலப்பா.
ஏய்
யா
இவனுக்கு போய் கல்யாணம் ஆயிடுச்சு தானே.
கல்யாணம் ஆகிட்டு போறான்.
ஏ உன்னை நம்பி யாரா பொண்ணு குத்துது?
ஏய், உன்னை நம்பி கொடுக்குமா என்னை நம்பி கொடுக்க மாட்டானா?
ஒத்த நல்லா கோயில் யானை மாரிக்கிறியாடா.
ஏ ஆளை பார்க்காதடா.
ஆ புஜம் புகழ்.
அதுதான் சொல்றேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஏண்டா கல்யாணம் ஆச்சு ஒரு பத்திரிக்கை வச்சாடா பாவி?
ஏய், வந்து திடீர் கல்யாணம்.
திடீர் கல்யாணம்.
இப்போ ஒரு சார்
ஏய் யாரவ சும்மாரா,
ராஜா சிரிக்க சொல்ல சிரிங்க. என்ன சொல்றாங்க தயவு செய்து
எவ்வளவு நேரம் சொல்றது?
எக்கோ ஊத்துங்கிற எதுக்கு
பெரியவங்களாங்கிறாங்கல்ல.
எதுக்கு பேசுங்க கிடப்பா?
அதுக்கா?
நாய் மாதிரி கத்தி கிடக்குறான் அந்த ஆளு. வத்துறா உன்னா உன்னால வத்துறா, கம்முனுக்கிறீங்களாடா.
யாரா நாய்? என்ன பார்த்தா நாய் மாதிரி இருக்குது.
சைலன் சைலன். ஏய் போடுறா சைலன்.
ஏய்
ஓகே ஓகே. மொத்த காலைல சைக்கிள்ல மாட்டின்னு செத்துருடா நீ.
ஏன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஏய் திடீர் திருமணம்.
எந்த வேணா திடீர் கல்யாணம் எந்த. ஆமா, ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ண என்ன பண்ணுவாங்க, இங்கிருந்து பொண்ணு வீட்டுக்கார இருப்பான், அங்கே மாப்பிள்ளை வீட்டுக்கார இருப்பான்.
ஏய் என்ன பண்ணுவாங்க?
அவங்க வந்து கை நினைக்கணும், நம்ம போய் கை நினைக்கணும், சத்தத்தை பார்க்கணும், ஐயர் பார்க்கணும், தமிழ்கார பார்க்கணும்.
ஏன் எப்படி நாலு மாசம்?
அவ்வளவு வேலை இருக்குது. நாலு மாசம் ஆகும்.
ஆனா எந்த ஒரே ஆத்துல திடீர் கல்யாணம்.
ஒரே வாரத்துல திடீர் கல்யாணம்.
ஆமா, ஆனா என் மொண்டாட்டி ஒரு ஆசைப்பட்டான் போட்டோ எடுக்கிறேன்.
என்னடா ஏன் கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கலையா?
எந்த தான் திடீர் கல்யாணம் இல்லை, நான் எங்க வீடியோ கவரேஜ் வச்சேன்.
ஆ கல்யாணத்துக்கு தான் வீடியோ கவரேஜ் வைக்கல, முதல்ல இருக்காது வச்சியா?
அந்த வீடியோ கேமரா பார்த்தா ஏய் முதல்ல எனக்கு வீடியோ கேமரா எடுத்து ஊர் ஃபுல்லா அனுப்பு.
ஏங்க அவன் ஞாபகம் வர முதல்ல போட்டு பாத்துக்கலாம். அட எதுக்குதான் ஒண்ணு வைக்க வேண்டியதானா?
ஏய் எதுக்கு வீடியோ கேமரா கிடையாது.
ஆ
உன் பொண்ணுக்கு வைக்கிற மாதிரி கல்யாணம் வைகாசி மாசம், அப்ப வை முதல்ல போட்டோம்.
ஆ
எனக்கு கல்யாணமே ஆகல.
நாங்கடா.
ஒண்ணு மாத்தா அப்படியே சேவ சேவனுக்கிற நீயே உன் ஒண்ணு அதுக்கு மேல கல்யாணம் இருக்கா? அடிக்க வர்றாங்க, அடிக்க வர்றாங்க.
ஏய்
ஏன்
வயதுல பெரியவர் அவர்களாம் மரியாதை கொடுக்கணும்.
அவன் சின்ன பையன், அவன் அவனா பெரிய மச்சான்,
யார என்ன சொல்ற?
நோ வயசுல பெரிய ஆள் ஆகுறாரு.
பிள்ளைக்கா பையன் அவன். யாரு?
என்ன வயசுல பெரிய ஆள் அவரு?
ஏய் சின்ன பையன்டா அவன், பிள்ளைக்கா பையன் அவன்.
எப்படியா?
டேய்
என்ன என்ன வயசு இருக்கா?
ஆ பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
என்ன வயசு இருக்கா? நோ பதினெட்டு முடிஞ்சா பத்தொன்பது தான் நடக்கும்.
வேறவா
ஆ அவன்
பதினேழு எப்படி நடக்குது?
ஒரு வயசு குறையுது
எலக்ட்ரிஷியன் வேலைலாம் பாக்குறான்ல, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது.
ஆமா. ஓஹோ, ஆ சரி சரி.
அவனுக்கு இப்படி ஏறி போகுது.
சொல்ற.
ஏன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, என் மொண்டாட்டி ஒரு ஆசைப்பட்டா சாமி,
ஆமா.
போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டா
ஏய்
போட்டோ எடுக்கலன்னு ஆசைப்பட்டான்.
ஆ ஆ
நேராக டவுன் ஏரியாவுக்கு போனேன்.
போயிட்டேன்.
போய் போட்டோ எடுத்துட்டேன்.
ஆ போட்டோ கழுவி ஏண்டா அரை மணி நேரம்?
அதை கழுவி தர அரை மணி நேரம் ஆகும்.
என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு சொம்பு தண்ணியில கழுவி இருப்பேன்.
கைவிடார் ஒரு சொம்பு தரல கால்காயத்துக்கு தண்ணி சொம்பு பத்தவனே.
ஏங்க வேற என்ன?
அந்த காலத்துல புகைப்படம் என்பது எப்படி?
ஆ நெகட்டிவ் ஆ
நெகட்டிவ் நெகட்டிவா கையில கொடுத்துவாங்க. அந்த நெகட்டிவ் கழுவி காய வச்சு புகைப்படம் ஆக்குவாங்க.
ஆ Computer computer அடடே.
இந்த காலம் தான் computer. computer computer.
அதை கழுவி தர அரை மணி நேரம் ஆகுன்ட்டான்.
ஆ ஆ
என் மொண்டாட்டி அங்கே நிற்கவும் இல்லை.
ஏய்,
நீ வீட்டுக்கு போய் சாப்பாடுக்கு போய் சேஞ்ச் வையா,
புது மனைவியாச்சே, நம்ம
சாப்பாடு செஞ்சு வைமா அப்படின்னு நம்ம பொண்டாட்டி அனுப்பிட்டேன்.
ஆ கூட்டு போயிரு வச்சுக்கிறோம்.
பொண்டாட்டியா?
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்லல, நம்ம வீடு நல்லா இருக்குதா, நம்ம ஆடு மாடெல்லாம் நல்லா இருக்குதான்னு கேட்கறதுல.
ஏய், அனைத்தும் நாம் என்று உரைக்கலாம்.
ஆ
கட்டிய மனைவி மட்டும் நமது என்று சொல்லக்கூடாது.
நம்ம சம்சாரம் சகிக்குமா?
இல்லை இல்லை
அப்பப்போ
மனைவி வேறு, மக்கள் வேறு.
அப்பப்போ எழுந்து எழுந்து உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாண்ணா, இவர் ஆதி மூலம், இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவன் குடும்பத்தில் மூலம், குடும்பத்தில் மூலம்.
உங்களுக்கு வந்தா மூலம், உங்களுக்கு வரலையே மூலம் ரெண்டு பேருக்கும்.
உனக்கு வந்து தௌசிங்கிற. Sit down please, come on.
ஏய்
டேய் டேய் என்னடா டேய் என்னடா டேய்
ஐயா ஐயா பீரோல துணி மாட்டிக்கிட்டுறாடே, சைட் லாக்குறா.
டேய் வீரா இல்லடா, அது கூட கிடையாதுடா.
ஆ
இந்த ஆளு ஜட்டி வெளியே போறது, உள்ள போறது வெளியே போட்டான்ட்டுக்கிறான்டா. சேம் சேம் பப்பு சேம். நான் கொஞ்சம் கூட தெரியல, ஜட்டி உள்ள தானே போடும்.
ஏய், இது சட்டி அது.
ஆ அதுதான் ஜட்டி, பூ போட்ட ஜட்டி.
ஏய்,
பூ போட்ட ஜட்டி இல்ல, பூமஸ் ஜட்டிகள். ஆண்கள் அணிந்து மகிழ பூமஸ் ஜட்டி.
விளம்பரம் பண்றான் உட்காந்து. ராஜா விடாய்
ஆ ராஜாவோட உட்காருங்க ஐயா, கோவப்படாத, கொரோனா வரும், உட்காரு.
வந்தா கொரோனா போறாத உங்களுக்கு.
கத்தி பேசாத, பேதி ஆகும்.
கொஞ்சமா துண்ணாதான்
Sit down please.
சொல்ற.
ஏங்க அவளை வீட்டுக்கு அமுச்சு விட்டேன்.
ஏய் சொல்லு.
அதை கை தானே அரை மணி நேரம் ஆகுன்ட்டால. என் முன்னாடி வீட்டுக்கு அமுச்சிட்டு அந்த அரை மணி நேரம் நம்பியா வேஸ்ட் பண்ணோம்.
நம்ம ஏன் சும்மா இருக்கணும்?
நம்ம போய் டீ காப்பி சாப்பிட்டு வரலாமே.
சாப்பிடலாமே.
நேராக போன டீ கடை தேடி ஒரு டீ கடை இருந்துச்சு.
டீ கடை தேடின்னு போனேன்
யோ மாஸ்டர் ஒரு பால் ஆர்டர் பண்ண.
அப்படின்னு ஆர்டர் கொடுத்தேன்.
அவன் பாலை போட்டு டேபிள் மேலே வச்சுக்கிறான்.
பாலை போட்டு டேபிள் மேல வச்சிட்டாரு மாஸ்டர்.
மாஸ்டர் வச்சுக்கிறார். நான் மூஞ்சி கழுவி நேரலான்னு போனேன். போய் வந்து பார்த்தா ஒரு பொம்பளை டீ கடைக்கு பால் வாங்க வந்தா.
டேய் கடனா ஆயிரம் பேர் வரத்தானே செய்வாங்க.
தப்பு சொல்லி வந்து நிக்கிற சும்மா தான் நிக்கணும்.
ஏன்னா ஆ
மேலே பேன் ஓடிச்சா, மேலே சுத்துற பேன் ஓடிச்சு பாரு, ஸ்பீடா ஓட ஓட
ஏய், பெண்கள் யார்? தாய்க்குளம் பெண்கள் நம் நாட்டின் கண்கள். அப்படிப்பட்ட பெண்களை பார்த்து முந்தாணி தூக்குறது பாலு
பெண்களான பேசுறது கூட தகுதி தர. ஏ அட பின்னால ஆளுகிறியா பாரியா? பெண்களான பேசுறது கூட ஒரு தகுதி தரா தர வேண்டா.
சொல்றான்டா, சொல்லாம அந்த வார்த்தையை.
பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க, அது மாதிரி பேசலாமா?
ஏய், போனவன பிறந்தவன்
நம்மள நாலு அக்க தங்கச்சி போனவன் பிறந்தவன் தானே. நீ பாட்டு பானம் விட்டு இருந்தா தெரிதா?
வானவன்
பிறந்தவங்க அது மாதிரிலாம் பேசக்கூடாது, சும்மா விட்டாங்களாடா?
அடி அடி அடிக்கிறானு.
சரி ஆ எடுத்துக்கிட்ட.
அந்த அடியை வாங்கிக்கினேன். போட்டோ வேலை போய் போட்டோ எடுத்துக்கினேன். எங்கள் ஊருக்கு போகிற கட்சி பஸ்ஸுக்கு வந்து நின்னுங்க.
ஆ ம்
பஸ்ஸு வந்துச்சு, செம கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
கடைசி பஸ்லாம் கூட்டம் அதிகமாக தானே இருக்கும்.
ஆ நான் நெக்கிக்கின்னு கெக்கிக்கின்னு சண்டா போயிட்டேன்.
ம் நெக்கிக்கின்னு கிக்கிக்கின்னு
அதான்
தலைகின போயிட்டேன்.
தள்ளிக்கின்னு உள்ள போயிட்ட.
ஆ தள்ளிக்கின்னு உள்ளே போயிட்டேன்.
ஆ
போய் நின்ட்டேன். போட்டோ எடுத்து அக்கல் வச்சுக்கினேன்.
அக்கால வச்சிட்ட.
ஏய்
ஏய் தங்கச்சியில் வச்சுக்கினேன்.
ஏய் அக்கல்ல வச்சிட்டடா, கம்னுரா.
ஆ அக்கல்ல வச்சுக்கினேன்.
ஆ அவனை சொல்லிங்க, நீ கம்னுரு, கம்னு
யாரா கம்?
அக்கல்ல வச்சுக்கினுங்க.
உட்காரு. ஆ
போட்டோ எடுத்து மே அக்கல்ல வச்சுக்கினேன்.
ஆ மேல பிடிச்சிக்கின.
கை கா மேலே பிடிச்சிக்கினேன். பஸ்ஸு போயிட்டே இருக்குது, வேகமாக போகுது, பெரிய வேகத்தாடு.
வேகமா போகுது, வேகமா போகுது, வேகத்தானே போக முடியாது.
அந்த வேகத்தாடை மாத்திரம் நம்ம
ஏங்க அவன் பிரேக் வைக்கிற இடத்துல நீயா காலை வச்ச?
ஐயோ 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 அம்மாடியா, அது பேச்சு பேச்சு வந்துச்சு கால் எனக்கு.
ஏண்டா பிரேக்
நான் என்ன பண்றது?
அவன் பிரேக் வைக்கிற இடத்துல நீயா காலை வைப்ப?
டேய் இதுவாடா பிரேக்.
ஏங்க இந்த இடத்துல கேட்கறது யாரு?
நானு காவல.
சொல்றது யாரு? அப்ப கை வாட்டமா கால் வாட்டமா தான் சொல்லுவான். Sit down please. Bloody nonsense idiot, stupid your country. What is this? Oh my God.
டேய்
See, oh my God.
அவன் பிரேக் அடிச்சானே, நான் ரெண்டு கை தூக்கி மேலே பிடிச்சினேன். அக்கில் இருக்கிற போட்டோ கீழே விழுந்து போச்சு.
சோதனை சோதனை பெருத்த சோதனை.
என் பின்னாடி நின்ற பொம்பளை முன்ன வந்து போட்டோ மெரிச்சு நின்னுங்க.
அட பாவமே.
சரி, அவங்களும் லேடிஸாக இருக்கிறான், அவங்க கூட்டி தப்பா தப்பா பேசக்கூடாது.
ஆமா, ஏன்னா ஏற்கனவே குமுறு வாங்கிக்கிறிய.
அவங்க ஸ்டாப்பிங் வந்தா அவங்க இறங்கி போனா நம்ம போட்டோ எடுத்துக்கின்னு போகலாம்.
ஆ ஆ ஆமா
அவங்க ஸ்டாப்பிங் வந்தா இறங்கி போனா நம்ம போட்டோ எடுத்துன்னு போகலான்னு பார்க்குறேன்.
பாக்குறேன்.
அப்பதான் ஓன் நின்னுங்கிறான்.
அவங்க ஸ்டாப்பிங் வரலையா என்னவா?
ஏன் ஸ்டாப்பிங் வந்துச்சுல?
நீ இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு.
ஆ
எம்மா போட்டோ மெச்சிக்கிறேன், கொஞ்சம் நவுந்து நில்லுமா, கீழே இருக்கிற என் போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கணும்.
ஏய்
பாத்து தூத்து தெரியாதவா
ஏய் சூதுவாது
என்னடா வாத்து சூத்து.
பின்ன என்ன பண்ண?
காலத்தை போட்டோ எடுக்கத்தான்.
உக்காரு சோத்து.
உட்காரு ஓய் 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 உட்காரு ஓய் உட்காரு உட்காருங்க ஐயா,
ரெண்டு ராத்திரி திருக்கோயில் ஆடுவாரு.
ஏய் உக்கார மாதிரி அதிகமா இல்லை, சும்மா வெறி அடிங்கிறான்.
உட்காரு உட்காரு உட்காரு.
எத்தனை நாள் உக்காரு உக்காரு அவனு சொல்லிக்கிறான், நானும் சொல்லிக்கிறான்.
ஏ அடா அச்சு கிச்சு தொலை போறான் உட்காரு. பெரியவன் சின்னவன் கிடையாது, கம்முன்னு உட்காருறாங்கண்ணா.
உக்காந்து உக்காரது கிடையாது.
சொல்ற
அவனுங்களும் அடிக்கிறானு.
ஆ
டிக்கெட் அத்தனை எடுக்காதவங்க மொத்த பேர் அடிக்கிறான்.
மொத்த பேரும் கும்பிட்றான்.
ஏன் அடிப்பானுங்க?
ஆ தப்பா தாண்டா பேச, அடிக்க தாண்டா செய்வாங்க.
என்ன தப்பு பண்ணிட்டேன் சொல்லு பாப்பா. சரி, அப்புறம் அவங்க கூட முடிஞ்சு போச்சு.
உயிரோட உன்னை விட்டுக்கிறாங்களா?
போட்டோவை எடுத்துக்கினேன்.
அந்த நெக்கா போட்டோ எடுத்துக்கினேன்.
ஆ ஏம்பா பிரச்சனை இல்லாத வேல்றா.
நான் வந்து ஊரில் எல்லாம் வீடு கட்டல, கொல்லிமோட்டில் கட்டிக்கிறேன். ஆ என் கூட்டு ஒரு கிலோமீட்டர் நந்தே போன கொடி ஐயா போயினா இருக்கிற தண்ணி தாக வச்சுக்கிச்சு.
ஆ தண்ணி தாகம்
முடியல என்னால வச்சு தாக முடியல.
பசி
தாங்க முடியல.
சரி தண்ணினா குடிக்கலாமே அப்படின்னு பார்த்தா எதிரில் தொட்டிக்குது, பக்கத்துல கிணறு இருக்குது.
ஆ ஆ டேய் கிணறு இருந்தா தொட்டி இருக்கு தானே செய்யும்.
ஆ ஆனா போட்ட எத்துமே தொட்டி மேல வச்சுட்டேன்.
ஆ தொட்டி மேல வச்சிட்ட.
தண்ணி மொண்டு குடிக்கலான்னு பார்த்தா காத்து மழை
ஆ காத்து மேல கிளம்பிடுச்சு.
எட்டாடா
அடிக்கிற காத்துல
ஐயோ
ஐயோ
போட்டா போய் கிணத்துல விழுந்து போச்சு.
இறங்கி.
மோதி நாய்
சும்மா கட்டு
என்னடா காலதாமதம் என்று கேட்டால் போட்டா எடுத்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். தடி பயலே, அடே கேவலம். இடம் காலி எடுத்து தானே உட்காந்தா அங்க வாட்டப்படாத ஐயா, வழி அடிக்கும்.
என் தலை விட இது காலையில் உட்காரு.
நாலு செங்கல் போட்டு கட்ட சொல்லு.
ஆ பேச மாட்ட போட்டு எவரா காரியம்
காரி முடிச்சு விடுங்க. பீடி முயினாம் கணேஷ் பீடி.
நான் பீடி பிடிக்கிறேன். பீடி முதல்ல மாத்திரம் ஒரே கவ்வுல.
முதல்ல நீ பிராண்ட மாத்து. உடு பருப்பு.
ஏ பிரபே வண்ணம் பிரபா
அதான் பிரபு, அதான் பிரபு. அடங்கா
வண்ணம் பிரபா
சும்மா மேலே கீழே வீ போகுது ஜாக்கெட்டு. கோவம் வந்துச்சுன்னா கல் எடுத்து அடிச்சிருவேன் நான்.
ஏண்டா காலதாமதம் என்றால் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். போனால் மாவட்டம் எந்த நாடு, எப்படிப்பட்ட நாடு?
மானாவரே அடிச்சுன்னு தானேங்கிறாரு. டே யாரவன் வந்திருந்து மானாவரே அடிச்சுன்னு தானேங்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடி பாத்துக்கிற. ஆடா பொய்ச பூரா புடங்க எங்கே வச்சுக்கிறான் பாரியா. அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசக்கலாவா. அப்படியே நின்று வேடி பாத்துக்கிறேன். அண்ணன் தான் டேய் முறைக்காத்துறாங்க ஆபத்து போட்டுவேன்.
டேய் விட்றா, டேய் விட்றா.
திரும்பி அந்த பக்கம். டேய் போடா.
பாக்காதடா டேய், ஒரு நேரமால இருக்க மாட்டேன் நானு.
டேய் விட்றா.
ராஸ்கல் நல்லா பெருமாள் கோயில் தூணாட்ட நின்னுக்கிறான்.
டேய் உன் தம்பிடா விட்றா.
டேய் உமாரா
சின்னவன்டா விட்றா.
மூஞ்சி செய்துக்கிறான் மொராகலம். ராஸ்கல் டேய் திரும்ப டேய் அடங்க கூசட்டி.
டேய் குழந்தைடா விட்றா. விட்றா.
வா மேட்ருக்கு வா.
என்ன மேட்ருவா? கோர்ட்டுக்கு வா.
ஏங்க வந்த மேட்ருக்கு வாங்க.
என்ன மேட்ருவா?
ஆ
மூதேவி நேர்வளம்.
ஓட்டா அவரு பேச்சுனா அவருட்டு பேச்சா யாருக்கிட்ட பேச்சா என்ன பண்ணுங்க? யாரு பேசுறா? அதாங்க ஓரா பேசுகிறேன். உன்ன உன்ன என்ன ரைட்டு கிடையாது.
டேய் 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 பூவாச்சா.
ஏய் கம்முனுங்கிரு.
யார்?
ஏய்
டேய் டேய் அண்ணடா வாடா.
போட்டு போடுவேன், யாரும் பயப்பட மாட்டேன்.
டேய் அண்ணடா வாடா.
நான் மொத்தம் பேச்சு நம்ம தான் சண்டை போடுற நிமிதா சண்டை போட விட மாட்டேன்.
டேய் அண்ணன்டா வயசுல பெரியவர் வாடா.
அண்ணனா ஆனா இவர் ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். மூஞ்சி சாமான்
டேய் விட்றா. டேய் வேணடா வாடா. டேய்
காலி ஆயிடுவேன். கோடு மூஞ்சி ஃபுல்லா கோடு போட்டுருவேன்.
வேணடா வாடா.
நம்ம மட்டும் ஒண்ணும் பண்ண முடியாது ராஜா.
டேய் விட்றா.
தோல் ரைட்டு கிடையாது. என்ன பேச்சு பேசுறேன்?
டேய் அண்ணன்டா வயசுல பெரியவர் விட்றா.
வயசுல பெரிய ஆளு இருந்தா மூளை ஓணுங்க. யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசணும்.
டேய் விட்றா.
அம்மானு மூளை. ஏய் போயிடுடா டேய். ஏ போ சொல்று, உள்ள போ சொல்று.
டேய் என் முகத்துக்காக விட்றா.
அவன் மூஞ்ச பார்க்க முடியும். என்ன பச்சி பேசிக்கிறா? என்ன பச்சி பேசிக்கிறா? பிச்சு விடு ராசிக்கல்.
டேய்
ஏ அவன் பார்த்து நின்று அடிச்சிருவேன் நான்.
விட்றா.
மொதல்ல இன்னைக்கு காலி பண்றோம் அவனை. பொருள் எடுக்கிற சாமான் எடுக்கிறா போறேன்டா அவனை போறேன்டா.
டேய் பத்திரமா வைடா. முதலி எந்த கலைஞர்
ஆளு கனமாக்கறேன்னு பேசிக்கிறியாடா ராஜா? ஆளு கனமாக்கறேன்னு பேசிக்கிறியா? இதுல பூரா விட்டுடாதே, நம்ம கிட்ட வச்சுக்காத. கையில பிளேடு பண்ணி வச்சுக்கிற துப்புடா மூஞ்சி அத்துக்கு தூக்கா. யாராடா பேசுற? யாராடா பேசுற? யாராடா யாராடா பேசுற?
அண்ணா என்னண்ணா கையில உதிருது அப்படியே?
ஐயோ சுகர் மாத்திரை போடலப்பா.
என்ன சொல்றான் கேளியா?
யாரு யாரது?
என்ன சொல்றான்னு கேளியா? என்ன சும்மா ஆச்சுங்கிறானா? என்ன என்ன ஆச்சா? எவன் பதில் சொல்றதுன்னு கேக்குறாங்க.
என்ன உங்க
ஆ பின்ன என்ன பண்ணா? திடீர்னு யாரா பூச்சினா கடையில காசு கொடுத்து பொருள் இதெல்லாம் ஏன் எவன் மெக்கானிக் வச்சது?
பண்றதெல்லாம் குறும்பு.
நீ செய்யா?
ஏய் அந்த மெக்கானிக்கல் செய்யற இடமாடாது.
நீ செய்யா? பின்ன என்ன பண்ண?